ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படி என்ன தான் வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் டைட்டானிக் கப்பல் கடலில் மூழ்கினது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அது இன்ன வரையும் கடலுக்கடியில் இருக்குது அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னொரு விஷயம் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் நாட்களில், கொஞ்சம் வருடங்களில் அந்த கப்பல் இருந்த இடமே தெரியாமல் போக போகுது. ஹால்மோனஸ் டைட்டானிக்கா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா என்ன செய்யுதுன்னா, அந்த டைட்டானிக் கப்பலில் துருப்பிடிச்சிட்டு இருக்க எல்லா பகுதியுமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருக்குதாம். ஒரு கட்டத்தில் இந்த பாக்டீரியா இந்த கப்பலை ஃபுல்லாக சாப்பிட்ரும் அப்படின்னும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்த கப்பல் இருந்த இடமே தெரியாமல் மறைஞ்சு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் தான் மீர் டூ அப்படிங்கிற தானியங்கி நீர்மூழ்கி கருவியின் மூலமாக தான் இதை கண்டெடுத்திருக்கிறாங்க. கனடாவில் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் இதை வந்து ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துருக்குறாங்க. இதில் தான் உப்பை விரும்பி சாப்பிட்ற ஒரு வகையான பாக்டீரியா குடும்பத்தை சேர்ந்திருக்கு அப்படின்னும், ஃப்யூச்சரில் இது சம்மந்தமாக ஆராய்ச்சிக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுறதா தெரிவிச்சிருக்காங்க. இதனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுலேருந்து குறிப்பிட்ட ஒரு பத்து சிறப்பினங்களில் இந்த ஒரு பாக்டீரியா, அதாவது டைட்டானிக்கா அப்படிங்கிற ஹல்மோனஸ் பாக்டீரியா இடம்பெற்றிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.